வளர்த்துறதுக்கு நாங்க கொடுக்குறோம். க்ரோ பேக் தான் கொடுக்குறோம். நிலத்துல நீங்க நிலத்துல போட்டீங்கன்னா நீங்க வந்து ஈல்டு எடுக்கும் போது ஜேசி போட்டு வாடுற மாதிரி தான் இருக்கும். அது ஃபெயிலியர் மாடலுங்க சார். நாங்க ஆர்என்டி பண்ணி க்ரோ பேக்ல வளர்த்துறது தாங்க சார் கொடுக்குறோம். இது ஒரு ரெண்டு விதமா கொடுக்குறோங்க சார். ரெண்டு ரெண்டு பேக்கேஜா கொடுக்குறோம். ஒரு ஒரு லட்சம் ரூபாயில ஒண்ணு, எழுபத்தையாயிரம் ரூபாயில ஒண்ணு. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க சார். ரவுண்ட் ஃபிகரா ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். நீங்க தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் பேக்கு கிடைக்கும் சார். ஆயிரம் பேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயில் ஃபில் பண்ணி ஆஹ், நாத்து நட்டு கொடுத்துருவோம் சார். நீங்க முதல் மாசம் வந்து தண்ணி பாத்தீங்கன்னா காலையிலயும் ஈவினிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், காலையிலயும் சாயந்தரமும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், வாரத்துக்கு மூணு தண்ணி கொடுத்தா போதுங்க சார். மூணாவது மாசத்துல இருந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாவே போதுங்க சார். ஓவராலா உங்களுக்கு ஒரு ஒன்பது மாசம் தாங்க சார் இது டியூரேஷன் டைம். எட்டு மாசம் வந்து கண்டினியூஸா பயோ ஃபெர்டிலைசர் கொடுப்போம் சார். கெமிக்கல் எதுவுமே நாங்க அலோவ் பண்றது இல்ல, ஒன்லி பயோ ஃபெர்டிலைசர் மட்டும்தாங்க சார். இதுல விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட்டுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆள் கூலிங்கிறது இதுல கிடையாதுங்க சார். பேக் ஃபில் பண்றது, சாயில் ஃபில் பண்றதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா போதும். அதே மாதிரி ஈல்டு எடுக்கும் போது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா போதும் சார். ஓவராலா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பண்றாங்கன்னா நாங்க ஒரு கிலோ வேர் வந்து இருநூறு ரூபாய்க்கு ரீபே என்ன ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் சார். ரீபை பண்ணிக்கிறோம், நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், என்ன வாங்கிக்கிறோம். இதுல அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு ரூபாங்கும் போது ஒரு பேக்குக்கு மினிமம் மூணு கிலோல இருந்து எட்டு கிலோ வரைக்கும் வேர் வரும் சார். மினிமமா ஒரு மூணு கிலோ கிடைச்சதுனாவே அறுநூறு ரூபாய் கிடைக்கும் சார். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேக் ஒரு லட்ச ரூபாய் போட்டிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோங்கும் போதே அறுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு ஆயிரம் பேக்கு ஒரு மூவாயிரம் கிலோ கிடைக்கும் சார். ஒரு ஆறு லட்ச ரூபாய் எனக்கு இன்கமா கிடைக்கும் சார். இதுல ஆள் கூலி கம்மிங்க சார், தண்ணி செலவு கம்மிங்க சார். இது வெயில் மழை எந்த எந்த சுச்சுவேஷன்லையும் வளர்த்தலாங்க சார். எல்லா வித சாயிலையும் வளர்த்தலாங்க சார். இவ்வளவுதாங்க சார் விஷயம். சார் எங்க ஹெட் ஆபீஸ் வந்து இப்ப அஹ், திண்டுக்கல்ல இருக்குங்க சார். அது இல்லாம திருவண்ணாமலை நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ல பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல போடுறோங்க சார். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபீல்ட் ஆபீசர் எல்லாருமே இருக்காங்க sir. Area manager, taluka manager அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிருக்கோங்க சார். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எழுபது எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு ஃபுல்லாவே பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க சார் நம்ம எம்ப்ளாயி. ஹெட் ஆபீஸ் திண்டுக்கல்ல இருக்குங்க சார். அஹ் இப்ப சென்னையில ஒரு ஆபீஸும் திருவண்ணாமலையில ஒரு ஆபீஸும் ஓபன் ஆயிருக்குங்க சார். அடுத்து சேலம், தருமபுரி, ஒசூர் இது மாதிரி எல்லா
இது உங்கள் நாற்று கொடுத்தீங்களாக்கா?
வளர்த்துறதுக்கு நாங்க கொடுக்குறோம். க்ரோ பேக் தான் கொடுக்குறோம். நிலத்துல நீங்க நிலத்துல போட்டீங்கன்னா நீங்க வந்து ஈல்டு எடுக்கும் போது ஜேசி போட்டு வாடுற மாதிரி தான் இருக்கும். அது ஃபெயிலியர் மாடலுங்க சார். நாங்க ஆர்என்டி பண்ணி க்ரோ பேக்ல வளர்த்துறது தாங்க சார் கொடுக்குறோம். இது ஒரு ரெண்டு விதமா கொடுக்குறோங்க சார். ரெண்டு ரெண்டு பேக்கேஜா கொடுக்குறோம். ஒரு ஒரு லட்ச ரூபாயில ஒண்ணு, எழுபத்தையாயிரம் ரூபாயில ஒண்ணு. ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க சார். ரவுண்ட் ஃபிகரா ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். நீங்க தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் பேக்கு கிடைக்கும் சார். ஆயிரம் பேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா சாயில் ஃபில் பண்ணி ஆஹ், நாத்து நட்டு கொடுத்துருவோம் சார். நீங்க முதல் மாசம் வந்து தண்ணி பாத்தீங்கன்னா காலையிலயும் ஈவினிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், காலையிலயும் சாயந்தரமும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், வாரத்துக்கு மூணு தண்ணி கொடுத்தா போதுங்க சார். மூணாவது மாசத்துல இருந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாவே போதுங்க சார். ஓவராலா உங்களுக்கு ஒரு ஒன்பது மாசம் தாங்க சார் இது டியூரேஷன் டைம். எட்டு மாசம் வந்து கண்டினியூஸா பயோ ஃபெர்டிலைசர் கொடுப்போம் சார்.
இப்போ இது வச்சு எத்தனை நாளுங்க ஆகுது?
கெமிக்கல் எதுவுமே நாங்க அலோவ் பண்றது இல்ல, ஒன்லி பயோ ஃபெர்டிலைசர் மட்டும்
ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரமா?
ஆமாம், பத்து நாள் இருக்கும்.
தாங்க சார். இதுல விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு பத்து சென்ட்டுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கும்.
ஓ! இது வந்து இந்த நா- நாத்தாங்கால் இது எங்கள்கிட்ட கொடுத்துருவீங்க.
அதுக்கப்புறமேட்டுக்கு ஆள் கூலிங்கிறது இதுல கிடையாதுங்க சார்.
இது நாங்கள் தான் வச்சுக்கணுங்களா?
நாற்று வந்துடும். ஃபஸ்ட்டு இது கவர் கொடுத்துருவோம்.
பேக் ஃபில் பண்றது, சாயில் ஃபில்
ஆ
கவரில் மண் ஃபில் பண்ணிவிட்டு
பண்றதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா போதும்.
ஆ
அப்புறம் தண்ணி விட்டு வச்சிட்டிங்கன்னா
அதே மாதிரி ஈல்டு எடுக்கும் போது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஆள் இருந்தா
ஆ
எல்லாத்தையும் ஃபில் பண்ண பிறகு நாற்று அனுப்பிச்சிடுவோம்.
போதுங்க சார்.
ஓஹோ!
ஓவராலா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பண்றாங்கன்னா நாங்க ஒரு கிலோ வேர் வந்து இருநூறு ரூபாய்க்கு ரீபே என்ன ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் சார்.
நாற்று வந்துடும். நாற்று வந்து அப்படியே உடனே நட்டுற வேண்டியதான். வர அன்னைக்கு அப்படியே நாற்று நட்டுற வேண்டியதான்.
ரீபே பண்ணிக்கிறோம், நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், நான்
இது என்ன வச்சு நான் ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஒரு வாரம் தான்.
வாங்கிக்கிறோம். இதுல அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு ரூபாங்கும் போது ஒரு பேக்குக்கு மினிமம்
ஆமாம், ஒரு வாரத்தில் எல்லாம் இப்போ க்ரோத் எல்லாம் வந்துருச்சு பாருங்க.
சப்போஸ் இப்போ மேலே இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா
மூணு கிலோல இருந்து எட்டு கிலோ வரைக்கும் வேர் வரும் சார்.
நிறையா வந்துச்சுன்னா அப்புறம்
மினிமமா ஒரு மூணு கிலோ
பூவை
அதிகமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம்.
கிடைச்சதுனாவே
வந்துருச்சுன்னா கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம், நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அறுநூறு ரூபாய் கிடைக்கும் சார்.
ம்.
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேக் ஒரு லட்ச ரூபாய் போட்டிருப்பாங்க.
ஆமாம், அதிகமாக வந்துச்சுன்னா அழகாக அதை அப்படியே கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த வேர் வந்து கீழே தான் போகும்.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோங்கும் போதே அறுநூறு ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு ஆயிரம் பேக் ஒரு மூவாயிரம் கிலோ
கீழே வேர் தான், மேலே மாடு ஆடு சாப்பிட்டாலும் அதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே மட்டும்தான்.
இந்த வேர் வந்து இந்த பேக் வரை பேகு
கிடைக்கும் சார். ஒரு ஆறு லட்ச ரூபாய் எங்களுக்கு இன்கமா கிடைக்கும் சார்.
பேக்கு ஃபுல்லாக ஒரு மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வேர் வந்துடும்.
இதுல ஆள் கூலி கம்மிங்க சார், தண்ணி செலவு கம்மிங்க சார்.
வேர் வந்துடும்.
ஆமாம், மூணு கிலோங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு வேர் வந்துடும்.
இது வெயில் மழை எந்த எந்த சுச்சுவேஷன்லயும் வளர்த்தலாங்க சார்.
ம் ம் ம்.
அதில் எந்த இதுவும் இருக்காது.
எல்லா வித சாயிலையும் வளர்த்தலாங்க சார்.
அஞ்சு கிலோங்கிறது நம்ம அதை பரா
இவ்வளவுதாங்க சார் விஷயம் சார். எங்க ஹெட் ஆபீஸ் வந்து இப்ப அஹ், திண்டுக்கல்ல இருக்குங்க சார். அது இல்லாம திருவண்ணாமலை நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ல பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல போடுறோங்க சார். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபீல்ட் ஆபீசர் எல்லாருமே இருக்காங்க sir.
சரிங்கம்மா.
Area manager, taluka manager, அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிருக்கோங்க சார்.
Okay okay okay. உங்கள் பேக் போட்டாச்சு, ஆர்டர் போட்டாச்சு.
ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எழுபது எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு ஃபுல்லாவே பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க சார் நம்ம எம்ப்ளாயி. ஹெட் ஆபீஸ் திண்டுக்கல்ல இருக்குங்க சார். அஹ் இப்ப சென்னையில ஒரு ஆபீஸும் திருவண்ணாமலையில ஒரு ஆபீஸும் ஓபன் ஆயிருக்குங்க சார். அடுத்து சேலம், தருமபுரி, ஒசூர், இது மாதிரி எல்லா
மாதம் மாதம் ஒரு டானிக் கொடுப்போம்.
அந்த டானிக் இந்த மாதம் டானிக் கொடுத்தனால சல்லுன்னு உடைந்துரும்.
அது ரெண்டு பயிர் நடந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு பயிர் ஒரு பயிர் நட்டாலே வந்துடும். என்னடா ஒன்று கூட இல்லாமல்
கொத்தமல்லி அடிக்கக்கூடாது. மணல் கலந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது ஆற்று மணல், நெய்வேலி மணல் மாதிரி அடிக்கணும். ஈரமும் காக்கணும். அது கூட என்ன பண்ணணும், எருவு நம்ம கலக்கணும்.
இது ஆனால் ஆக்சுவலாக இது எப்படின்னா ஃபெர்டிலைசர் வரும் கம்பெனியில்.
அதில் தனியாக போட்டுங்க.
ஆ,
அது தனியாக போட்டுக்கோங்க.
அது இந்த எக்ஸ்போவுக்கு எடுத்துகிட்டு போகிறது.
உள்ளே வர அதுக்குள்ள மண்ணுக்குள்ள.
ம்.
இது எப்படிங்க சார்? அப்படியே எடுங்க என்ன?
இங்கே அலசுனாவே அந்த தண்ணி போயிடும்.
ஆமாம்.
தண்ணி விட்டு தான் அலசணும்.
தண்ணி விட்டு அலசணும்.